Hello viewers, welcome to the channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பொது அறிவில் Chandrayaan-3 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் இஸ்ரோ பற்றி முக்கியமான வினாவிடை தான் பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாங்க வினாவிடை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி இன்ட்ரோடக்ஷன், அதாவது சந்திராயன் 1, 2 அண்ட் 3க்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வினாவிடை பார்க்கலாம். ISRO, Indian Space Research Organization, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்டது 1969. அண்ட் சேர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் சோம்நாத் அவர்கள். அவருக்கு முன்னாடி கே சிவன் தான் சேர்மனாக இருந்தாங்க. சேட்டலைட்ஸ், அதாவது செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா Aryabhata, Bhaskara, Kalpana 1, Rohini, Apple, INSAT and GSAT, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேர்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் சந்திராயன் 1, 2 அண்ட் 3ன்னு இருக்குது. அண்ட் லான்ச்சிங் வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா SLV, ASLV, PSLV, GSLV. So இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் ஒரு குட்டி ஸ்டோரியாக அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இப்போ சந்திராயன் 1, 2 அண்ட் 3க்கு உள்ள வேரியேஷன்ஸ் பார்த்துட்டு வினா விடை பார்ப்போம். சந்திராயன் 1 பார்த்தீங்கன்னா கிரக அறிவியல், அதாவது பிளானட்டரி சயின்ஸுக்காக உருவாக்கப்பட்டது. அண்ட் லான்ச் டேட் பார்த்தீங்கன்னா 2008 October 22. Launching vehicle பார்த்தீங்கன்னா PSLV, அதாவது polar satellite launching vehicle. Launch site பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே சதீஷ் தவான் விண்வெளி மையம் ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேசத்திலிருந்து தான் அனுப்பப்பட்டது. அண்ட் அவுட்கம் பார்த்தீங்கன்னா சந்திராயன் 1க்கு சந்திராயன் 1 வந்து நிலவில் நீர் இருப்பதற்கான தடயங்களை உறுதியாக கண்டறிந்தது. அண்ட் சந்திராயன் 2 பார்த்தீங்கன்னா இதில் orbiter, Vikram lander, Pragyan rover இருந்துச்சு. அண்ட் லூனார் எக்ஸ்ப்ளோரர், அதாவது சந்திர ஆய்வுக்காக உருவாக்கப்பட்டது. அண்ட் டேட் பார்த்தீங்கன்னா 2019 ஜூலை 22. இதோட லான்ச்சிங் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா GSLV, அதாவது LVM3ன்னு சொல்லுவாங்க. Launching vehicle Mark 3. And launch site பார்த்தீங்கன்னா மூணுத்துக்குமே ஏற்கனவே சொன்ன மாதிரி சதீஷ் தவான் விண்வெளி மையம் தான். சந்திராயன் 2 பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22, அதாவது ஆகஸ்ட் 2022 நிலவில் உள்ள தண்ணீரையும் ஹைட்ராக்சில் அயனிகளையும் கண்டறிந்ததுன்னு சொல்கிறாங்க. அண்ட் சந்திராயன் 3 பார்த்தீங்கன்னா விக்ரம் லேண்டர், பிரக்யான் ரோவர் இருந்துச்சு இதில். அண்ட் லூனார் எக்ஸ்ப்ளோரர், அதாவது இதுவும் சந்திர ஆய்வுக்காக உருவாக்கப்பட்டது தான். இயர் பார்த்தீங்கன்னா ஜூலை 14, 2023, அதாவது லான்ச் டேட் வந்து ஜூலை 14, 2023. லான்ச் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சந்திராயன் 2க்கு இருந்த மாதிரியே GSLV தான் இதுக்கும் லான்ச் வெஹிக்கிளாக யூஸ் பண்ணாங்க. அண்ட் லான்ச் சைட் அதே தான். அண்ட் அவுட்கம்னு பார்த்தீங்கன்னா நிலவின் தரைப்பரப்பில் உள்ள வேதிப்பொருட்கள், நிலவின் மணல், வெப்பநிலை, பிளாஸ்மா, சீஸ்மிக் கதிர்கள் குறித்து பல தகவல்கள் வெளிவந்துள்ளன. வாங்க வினாவிடை பார்க்கலாம்.
இந்தியாவில் தேசிய விண்வெளி தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 23. மிஷன் Chandrayaan-3 எப்போது ஏவப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஜூலை 14, 2023. Chandrayaan-3 எப்போது நிலவின் மேற்பரப்பில் தரையிறங்கியது? விடை ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 23, 2023. Chandrayaan-3 திட்ட இயக்குனர் யார்? விடை option A P Veeramuthuvel. Neil Armstrong நிலவை அடைய எந்த விண்கலம் உதவியது? விடை ஆப்ஷன் சி அப்பல்லோ 11. பின்வருவனவற்றில் Chandrayaan-3 திட்டத்தின் தலைவர் யார்? விடை ஆப்ஷன் சி எஸ் சோம்நாத் அவர்கள். இந்தியாவின் சந்திரன் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். மிஷன் சந்திராயன் 3இன் கருப்பொருள் எது? விடை ஆப்ஷன் ஏ நிலவின் அறிவியல். இந்தியாவின் ராக்கெட் மேன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கே சிவன். Chandrayaan-3ஐ விண்ணில் செலுத்த எந்த ராக்கெட் பயன்படுத்தப்பட்டது? அதாவது லான்ச்சிங் வெஹிக்கிள் எதுன்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி LVM3 M4. பின்வருவனவற்றில் எது Chandrayaan-3 பணியின் பகுதியாக இல்லை? விடை ஆப்ஷன் ஏ ஆர்பிட்டர். அதாவது சந்திராயன் 2இல் ஆர்பிட்டர் இருந்துச்சு, சந்திராயன் 3இல் ஆர்பிட்டர் கிடையாது. Chandrayaan-3இன் லேண்டர் மற்றும் ரோவரின் பணி வாழ்க்கை சமம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி 14 பூமி நாட்கள். அதாவது சந்திராயன் 3இன் லேண்டர் மற்றும் ரோவரின் பணி வாழ்க்கை ஒரு சந்திர நாள் ஆகும். அதனால இது பூமி, அதாவது 14 பூமி நாட்களுக்கு சமம்னு சொல்றாங்க. Chandrayaan-3 மிஷன் லேண்டரின் பெயர் என்ன?
விடை ஆப்ஷன் ஏ விக்ரம். சந்திராயன் 3இன் ரோவரின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி பிரக்யான். ஸோ இந்த லேண்டர் அண்ட் ரோவர் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க நேமுக்கு. சந்திராயன் 3இன் மொத்த எடை என்ன? அதாவது பேலோட் என்னன்னு கேட்குறாங்க. விடை ஆப்ஷன் பி 3900 கிலோகிராம். சந்திராயன் 3இன் முக்கிய ராக்கெட் என்ஜினின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி CE20 cryogenic இயந்திரம். ப்ரொபல்ஷன் மாடியூலில் இருந்து லேண்டர் எந்த தேதியில் வெற்றிகரமாக பிரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 17. அதாவது ஆகஸ்ட் 17, 2023 அன்று ப்ரொபல்ஷன் மாடியூலில் இருந்து லேண்டர் தனியாக வெற்றிகரமாக பிரிக்கப்பட்டது. சந்திராயன் 3 விண்கலம் இரண்டாவது டீபூஸ்டிங் சுழற்சியை எப்போது செய்தது? விடை ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 19. அதாவது சந்திராயன் 3 விண்கலம் 2023 ஆகஸ்ட் 19 அன்று இரண்டாவது டீபூஸ்டிங் சுழற்சியை நிகழ்த்தியது. மிஷன் சந்திராயன் 3 எங்கிருந்து ஏவப்பட்டது? விடை ஆப்ஷன் பி சதீஷ் தவான் விண்வெளி மையம், ஸ்ரீஹரிகோட்டா. ஸோ இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். சந்திராயன் 1, 2 அண்ட் 3 மூன்றுமே எங்கேருந்து ஏவப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா. இஸ்ரோ டெலிமெட்ரி டிராக்கிங் மற்றும் கமாண்ட் நெட்வொர்க் எங்கே அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் டி பெங்களூர். சந்திரனை விவரிக்கும் அறிவியல் என்ன என்று அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ செலினாலஜி. அதாவது நிலவை பற்றிய படிப்பு செலினாலஜி எனப்படுகிறது. சதீஷ் தவான் விண்வெளி மையம் பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேசம். சந்திராயன் 3 மிஷன் நிலவுக்கு இந்தியாவின் பயணம் எது? விடை ஆப்ஷன் பி மூன்றாவது. அதாவது சந்திராயன் 1 முதலாவது, சந்திராயன் 2 இரண்டாவது, சந்திராயன் 3 தான் மூன்றாவது மிஷன்.
நிலவில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய நான்காவது நாடு எது? விடை ஆப்ஷன் பி இந்தியா. அதாவது சந்திரனில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய முதல் 3 நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா. செப்டம்பர் 7, 2019 அன்று சந்திராயன் 2 லேண்டர் விக்ரம் சந்திரனின் மேற்பரப்பில் வெற்றிகரமாக தொட்டபோது அவ்வாறு செய்த நான்காவது நாடு இந்தியாவாக ஆனது. சந்திராயன் 3 எங்கு தரையிறக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி சந்திர தென் துருவம், சவுத் போல். சந்திராயன் 3 உடன் தொடர்பு கொள்ள எந்த தரை நிலையம் பயன்படுத்தப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி பெங்களூருக்கு அருகில் உள்ள இந்திய ஆழமான விண்வெளி நெட்வொர்க் IDSN. அதாவது கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ற சென்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா IDSN. Chandrayaan 2 இல்லாதது சந்திராயன் 3 என்ன இருக்கிறது? விடை option A laser Doppler velocimeter LDV. அதாவது சந்திராயன் 3க்கான, அதாவது 3ற்கான லேண்டரில் லேசர் டாப்ளர் வெலோசிமீட்டர் LDV பொருத்தப்பட்ட 4 த்ரோட்டில் திறன் கொண்ட என்ஜின்கள் மட்டுமே இருக்கும். சந்திராயன் 2 மூலம் நிலவில் தரையிறங்கும் இந்தியாவின் முதல் முயற்சியின் விளைவு என்னன்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பகுதி வெற்றி, அதாவது ஆர்பிட்டர் செயல்பாடு, லேண்டர் தோல்வி. நிலவில் முதலில் காலடி வைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி நீல் ஆம்ஸ்ட்ராங். இந்தியாவின் ராக்கெட் பெண் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி ரித்து கரித்தல். கண்டென்ட் ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.